வேறு எந்த நாட்டிலும் இல்லாத இயற்கை வளங்களும் அது சார்ந்த தொழில் வாய்ப்புகளும் எமது இலங்கை நாட்டில் கொட்டி கிடக்கின்றது. விவசாயம், கைத்தொழில், மீன்பிடி, கால்நடை வளர்ப்பு என பல்வேறு வழிகளில் எமது நாட்டு மக்கள் தங்களுக்கான வருவாயை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகள் மூலம் எண்ணற்ற உற்பத்தி பொருட்களை உருவாக்கி உள்ளூரிலும் வெளியூர்களிலும் விநியோகித்து வருகிறார்கள். அதிலும் பசும்பாலிலிருந்து பால்மா, வெண்ணெய், பன்னீர், தயிர், ஜோகட், நெய், இனிப்பு பண்டங்கள் போன்ற எக்கச்சக்கமான தயாரிப்புகள் உருவாக்கப்படுகிறது. இப்படியான உற்பத்திகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றுகிறது. ஆனால் உள்ளூரில் இது சார்ந்து பெரிய அளவில் தொழில் செய்பவர்கள் ஒரு சிலரே. அப்படியாக தனது பிரதேசத்தில் கிடைக்கும் தூய பசும்பாலிலிருந்து பாற்பொருட்கள் சார் உற்பத்திகளை உருவாக்கி விற்பனை செய்து வருகிறார் மரியநேசன்.
1990ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்து 2003ஆம் ஆண்டு தான் மீள திரும்பினாங்க. 2004ஆம் ஆண்டிலிருந்து 8 வருஷம் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தில் வேலை செய்தேன். என்ஜிஓக்கள்லையும் வேலை செய்து 2017 வரைக்கும் வேலை செய்தேன். என்ஜிஓவில் வேலை செய்யும் போது தான் உள்ளூர் மக்களுக்கு இந்த உற்பத்திகள் சம்பந்தமான பல விதமான பயிற்சிகளை நாங்கள் எங்கள் நிறுவனத்தால் வழங்கினாங்க. ஏற்பாட்டாளராக இருந்தபடியால் எல்லா பயிற்சிகளையும் நானும் பங்கு பெற்ற வேண்டியிருந்தது. அந்த பயிற்சி மூலமாக தான் எனக்கு அந்த சொந்தமாக தொழில் செய்யணுமென்ற ஒரு உந்துதல் ஏற்பட்டு தான் 2019ஆம் ஆண்டு இயற்கை சம்பந்தமான உற்பத்தி ஏதாவது செய்யலாம்னு சொல்லி தான் பால் உற்பத்தியை செய்கிறதுக்கு முடிவெடுத்து இந்தியாவுக்கு போய் திருச்சியில் பால் உற்பத்தி சம்பந்தமான ட்ரைனிங்ஸ் ஒன்று எடுத்துட்டு சில மிஷினரியோடு அங்கே வந்து 2019ஆம் ஆண்டு என்னோடய தொழிலை தொடங்கினேன். பால் உற்பத்தி வந்து பாதாம், பிஸ்தா, பைனாப்பிள் இப்படி ஒரு 8 ஃப்ளேவரில் அந்த சுவையூட்டப்பட்ட பாலை இயற்கையான முறையில் அதை பெரிய மெஷினரி வச்சு செய்ய வேண்டிய ஒரு இதை நாங்கள் எங்களுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக ஒரு சிறிய முறை சாதாரண முறையில் அதை அந்த ட்ரைனிங்கை நான் எடுத்துகிட்டு வந்தபடியால் அதே ட்ரைனிங்கை இங்கே அப்ளை பண்ணி 5 வருஷமாக செய்து கொண்டு வரேன். பாலோடு சேர்த்து பாலிலிருந்து நெய்யை பிரித்து அந்த நெய் அதை நெய்யாகவும் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். அதோட பன்னீர், பால்கோவா, இந்தியாவில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வந்து நாங்கள் அதையும் இங்கே தயாரிக்கிறோம்.
ஆரம்பத்தில் பசும்பால் சார்ந்த உற்பத்திகளை செய்யத் தொடங்கி அதில் பாரிய வெற்றி கிடைத்ததால் அடுத்த கட்டமாக மிளகாய்த்தூள், கோப்பித்தூள், அரிசிமா, முறுக்கு போன்ற உலருணவுகளையும் தயாரித்து விநியோகிக்க தொடங்கி இருக்கிறார்.
நாங்கள் வடக்கு கிழக்கு மொத்தம் 5 மாவட்டங்களுக்கு நாங்கள் என்னுடைய பால் உற்பத்தியை நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன். பால் வந்து எங்களுக்கு எங்களோட ஏரியாவில் தாராளமாக கிடைக்கிறபடியால் ஒரு 25 மாடு வளர்க்குறவங்கள்ட்ட இருந்து நாங்கள் நேரடியாகவே பாலை கொள்வனவு செய்கிறோம். அப்போ நான் வெளியே மொத்தமாக பால் எடுக்கிறத விட எனக்கு உள்ளூரில் நான் பாலை எடுக்கிறபடியால் விலையும் குறைவாக கிடைக்குது. அதே நேரத்தில் ஒரு 25 பயனாளிகள் எங்கிட்ட இருந்து பயனடைகிறாங்க. போட்டியாளராக இருக்கிறவங்களோட இதுக்கும் எங்களுக்குரிய வித்தியாசம்ங்கிறது வந்து கெமிக்கல் போடாமல் நாங்கள் இயற்கையான முறையில் அதை தயாரிக்கிறோம். 6 மாதத்துக்கு மேலதிகமாக மேலவே அந்த பொருள் கெட்டு போகாமல் அதை குளிரூட்டியில் வைக்காமையே அந்த பொருள் வந்து பாதுகாக்கப்படும். அந்த வகையில் நாங்கள் அதை செய்திருக்கிறோம். எங்களோட ஸ்பெஷலே அதுதான். அதே மாதிரி அந்த சுவையும் வந்து இலங்கையில் அந்த சுவை இல்லாமல் நான் அதை இந்தியாவில் இருந்து தான் அதுக்குரிய அந்த சுவையூட்டிகளை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனால் எங்கள் நாட்டில் இருக்கிற சுவையை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் அந்த கொரோனா வந்த நேரம் ஒரு பாரிய ஒரு இழப்பை சந்திச்சு நாங்கள். அதே நேரத்தில் பொருளாதார பிரச்சனை நடந்த நேரம், அந்த நேரமும் ஒரு பாரிய பின்னடைவை சந்திச்சு நாங்கள். காரணம் என்னென்னு சொன்னால், போத்தல் அடைக்கிற மூடி, போத்தல்கள், மற்றது லேபிளிங், இதெல்லாம் நிறைய பிரச்சனையாக இருந்தது. தகரத்துக்குரிய இறக்குமதி இல்லாததால் நான் மூடியை போய் இந்தியாவில் அதுக்கண்டு தனியாக ஃப்ளைட் போட்டு போய் அதை வாங்கிட்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படித்தான் அதை நாங்கள் அந்த தொழிலை மிகவும் சிரமப்பட்டு தொடர்ந்து செய்து நாங்கள். அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இப்பையும் அந்த எங்களுக்குரிய தரத்தில் அந்த மூடிங்கிறது எங்களுக்கு கிடைக்கல. இப்பையும் இந்தியாவிலிருந்து தான் கொள்வனவு செய்கிறோம். ரெண்டாவது மூலதன பிரச்சனை. மூலதனம் எங்களுக்கு எங்களோட தொழிலை விரிவாக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட பணம் இது காணாது, எங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குது. அதான் ஒரு பாரிய சவாலாக இப்போ இருக்குது. எங்களோட உற்பத்தி நீங்கள் உங்கள் கைக்கு கிடைக்குமெண்டா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சிறுவர்களுக்கு கொடுக்கலாம், பெரியோர்களுக்கு கொடுக்கலாம், நோயாளிகளுக்கு கொடுக்கலாம், சகல தரப்பு மக்களும் இதை அருந்தலாம். காரணம் என்னென்னு சொன்னால், இதில் கொழுப்பு இல்லை, சீனி அளவாக இருக்குது, மற்றது பால் இயற்கையான பால், உள்ளூர் உற்பத்தி. அதனால் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதான் நாங்கள் கூடுதலாக பயனாளிகளுக்கு, பயன்படுத்துவோருக்கு, நுகர்வோருக்கு சொல்ல வாரது.
இப்படியான தொழில் முயற்சிகளை விரிவாக்கி எம் உள்ளூர் தயாரிப்புகளை சர்வதேசத்திற்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் எமது பொருளாதார ஸ்திரத்தை உறுதிப்படுத்த முடியும். எமது நாட்டிலும் எண்ணற்ற தரமான உற்பத்திகள் எமது தொழில் முயற்சியாளர்களால் உருவாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வெளிநாட்டு உற்பத்திகள் தான் தரமானது என்ற மனநிலையிலிருந்து விடுபட்டு இப்படியான உள்ளூர் தயாரிப்புகளை கொள்வனவு செய்வதன் மூலம் எமது நாட்டை மிக விரைவில் அபிவிருத்தி பாதைக்கு அழைத்துச் செல்லலாம்.